This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 27/8/25 Dhanalakshmi DL 16 ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 26/8/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் வந்து 929 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 27/8/25 Dhanalakshmi DL 16 ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ புக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா 3 digit, 4 digit, 2 digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் புக்கிங் நம்பர். உங்களுக்கு யாருக்கா டிக்கெட் போடணும்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட் 15 நிமிஷத்துக்கே சென்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டிக்கெட் போடணும்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ நான் அதோட அனலைஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ இப்போது போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்க, சாரி போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து போர்டு மாறிடுச்சு. 39, ஸோ 939 இந்த ரிசல்ட்டு. ஸோ போர்டு மாறிடுச்சு. பட் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி 93, ஸோ 939 அப்படியே ஏபிசி வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் பழைய வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சிருக்கும், பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோலையுமே 148 இப்போ ஏபிசி அடிச்சிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஏபிசி. அதனால தான் நான் எப்போதுமே இந்த நம்பர்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்லுவேன். இந்த வின்னிங் டைப் நம்பர்ஸ் ஆல் போர்டு வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அதில் தான் நமக்கு வந்து நல்ல நம்பர்ஸ் வந்து அதிகமாக நம்ம கொடுத்துருந்தோம். பழைய வீடியோஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பழைய வீடியோஸ்லாம் புதுசாக பார்க்குறவங்க பார்த்துட்டு வாங்க. ஸோ அப்போ தான் இந்த நம்பர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் எப்போதுமே இந்த வின்னிங் டைப் நம்பர்ஸையும் ஆல் போர்டை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏசிபிசிஏசி. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பவரில் மிஸ் ஆகிடுச்சு. இந்த 3 கொடுத்துருந்தோம், பட் அந்த 4 கொடுத்துட்டோம். 8 கொடுத்துருந்தோம், பட் 9 கொடுத்துட்டோம். ஸோ அப்படியே பவரில் மாற்றி மாற்றி வந்து வந்துச்சு. ஸோ 3 டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 939, ஸோ 2 2 3 9 2 கொடுத்துருந்தோம். ஸோ அதை பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஒரு 2 டிஜிட்ஸ், அதாவது பிசி வந்து சூப்பர் பாஸ் ஆகிருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த 9 3 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு. பட் டபுள்ஸ் எதிர்பார்க்கல, பட் டபுள்ஸ் வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம தனலட்சுமி ஸோ DL 16ஓட கெஸிங் வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி வரது சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஃபஸ்ட் நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 3 1 4. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா 9 5 7. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டில் பார்த்தோன்னா 1 8 4. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது நீங்கள் அந்த போர்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டே ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் டிக் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சேனலில் அதிகம் கமெண்ட் வரதில்லை. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் கொடுங்க, அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்க.
அதனால் கண்டிப்பாக வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுங்க, மறந்துடாதீங்க அதில். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 1 5 7. ஸோ 3 1 5 7. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல் போர்டு வந்து 9 4. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஆல் போர்டை கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 19, 54, 74, 31, 59 அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க. 3 டிஜிட் ட்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா 547, 913, 341, 579 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆல் போர்டு ட்ரை பண்ணுவோம், ஆல் போர்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு 4 டிஜிட் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருக்குது அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வேறு நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா இதோட சேர்த்து நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ட்ரை பண்ணி கூட உங்களுக்கு 4 டிஜிட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏபிசிசி 2 டிஜிட் வந்து பார்த்துருவோம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 34, 85, 35, 39, 18, 45, 41. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ 58னா 85, 35னா 53, 45னா 54 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லாட்டி டேரெக்டாகவோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 391, 158, 474, 385, 371, 912, 245. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்ட் மிஸ் ஆனால் கூட நீங்கள் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வின் பண்ணிக்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ 2 டிஜிட்ஸ் வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். So next all board winning trick numbers. So நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி இந்த நம்பர்ஸ்லேருந்து உங்களுக்கு கெஸ்ஸிங்லேருந்து வருதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ புக்கிங் வந்து வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் அமௌண்ட் உங்களுக்கு ஷார்ப்பாக உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ காமன் நேரத்தில் வின்னிங் அமௌண்ட்டுக்கு நான் கேரண்டி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. So சூப்பரான வின்னிங்ஸோட பார்ப்போம்.